தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு பெரியநாயகி உடனுறை வானசுந்தரேஸ்வரர் திருக்கோயில் தல வரலாறு. சூரபத்மன் இந்திரன் முதலான தேவர்களை சிறையில் அடைத்தான். இந்திராணி பல தலங்களிலும் சென்று சிவபெருமானை வணங்கினாள். அதில் ஒன்று வானவன் மாதேவீச்சரம். இந்திராணி வானவன் மாதேவீச்சரம் வந்தபோது இறைவன் அசிரீரியாக கங்கையில் நீராடி சொர்ண புஷ்பத்தால் என்னை அர்ச்சனை செய்தால் ஆறுமுகப் பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்து தேவர்களை சிறையிலிருந்து மீட்பார், இழந்த பதவியை இந்திரன் மீண்டும் பெறுவான் என்று கூற, இறைவா, அனைத்து செல்வங்களையும் இழந்த நிலையில் பொன்மலருக்கும் கங்கை நீருக்கும் எங்கு செல்வேன் என வேண்ட, ஈசன் இங்கு தலவிருட்சமாக உள்ள கொக்கு மந்தாரை மரத்தில் பூத்து குலுங்கும் மலர்கள் சொர்ண புஷ்பத்திற்கு சமம், இங்கு நீ வெட்டும் குளத்தில் உள்ள நீர் கங்கைக்கு சமம் என அசிரீரியாக கூற, உடனே இந்திராணி கோவிலின் கிழக்கில் இந்திர தீர்த்தம் குளம் அமைத்து அதில் நீராடி ஈசனுக்கு கங்கைக்கு சமமான இந்திர தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து சொர்ண மலரான கொக்கு மந்தாரையால் அர்ச்சனை செய்து வழிபட்டாள். முருகப்பெருமான் தேவர்களை மீட்டு சூரனை சம்ஹாரம் செய்து அமராவதி அரியணையில் இந்திரனை அமரச் செய்தார். எனவே இங்குள்ள இறைவனை வணங்க இழந்த செல்வம், பதவி இவற்றை பெறுவார்கள் என்பது ஐதீகம். தைப்பூசம், மாசிமகம் திருவிழாக்களின் போது ஈசன் விடையேறி ஊர்வலம் வருவார். அத்தகைய பெருமை மிக்க ஊர் வானவன் மாதேவிபுரம். தற்காலத்தில் மருவி மானாம்பதி என வழங்கப்படுகிறது. அங்குள்ள கோவிலின் பெயர் வானவன் மாதேவீச்சரம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய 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 நம ஓம். வானவர் வாழ்வு மலரவே அந்த மகபதி ஆட்சியானது பெறவே. வானவர் வாழ்வு மலரவே அந்த மகபதி ஆட்சியானது பெறவே. தானவர் சேனை முற்றுமே அழிய தன் புனல் வாவி மூழ்கியே துள்ளும். தானவர் சேனை முற்றுமே அழிய தன் புனல் வாவி மூழ்கியே துள்ளும். மானினை கரத்தில் ஏந்திய எங்கள் மன்னனே என்று மந்தாரை மலராள். மானினை கரத்தில் ஏந்திய எங்கள் மன்னனே என்று மந்தாரை மலரால் வானவன் மனைவி தொழவருள் செய்தார். வானவன் மாதே வீச்சரத்தாரே வானவன் மனைவி தொழவருள் செய்தார் வானவன் மாதே வீச்சரத்தாரே. சிவாய நம ஓம் நம சிவாய நம ஓம் நம சிவாய நம ஓம்.